Singam.
நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஆஸ்திரேலியாவில் இருக்காங்களா?
நம்ம சைக்கிளோட ஆஸ்திரேலியா டீலர் புஷ்பராஜ் அண்ணன் சிட்னில தான் இருக்காரு.
ஒரு வாரம் கேப் கிடைக்குது, அதான் செகண்ட் ஹனிமூன் போலாமான்னு பார்க்குறேன்.
Singam, are you okay? Is it you only?
சொல்லு காவ்யா.
நான் நெக்ஸ்ட் வீக் ஆஸ்திரேலியா கிளம்புறேன்.
சூப்பர்.
Second honeymoon.
அம்மா யார் கூட கிளம்புற?
அறிவு கிட்ட அம்மா. ஹனிமூனுக்கு யார் கூட கிளம்புவாங்க?
ஓகே ஓகே, போறதா போற. பௌர்ணமி அன்னைக்கா போ, அப்போதான் மூன் பெருசா தெரியும்.
ஏன் மம்மி நீ இன்னும் டம்மியா இருக்க?
இந்த பாரு பிள்ளை, ஹனிமூன் போறேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை அங்க யாரையாவது அரெஸ்ட் பண்ண போவாரு.
My mental mother.
என்ன தங்கச்சி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஹலோ சிங்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ம்.
Welcome to second honeymoon. பரீட்சையில second attempt கேள்விப்பட்டிருக்கேன், கிரிக்கெட்ல செகண்ட் இன்னிங்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன், ஹனிமூன்ல செகண்ட் இப்பதான் கேள்விப்படுறேன்.
ஏன் பக்கி சொன்னதையும் சொல்லிட்டு
என்ன சார் படாரும் பக்கின்னு முட்டிய பக்குன்னு இருக்குல்ல?
உங்களை இல்லைண்ணே, டிரைவர்.
ஓ யோ பக்கி பார்த்து ஓட்டுவே.
Welcome.
அண்ணே, எனக்கு ஒரு கார் ரெண்ட்டுக்கு வேணும். Hello, I would like to meet your chief, please.
Can you please wait there?
Mm-hmm. Need to meet your manager here.
Over there. I'll get my people to help you around. Nice to meet you.
We have lots of scrap here.
Excuse me, sir. That's a restricted area.
Oh.
என்ன சார் ஹெலிகாப்டர்ல கேமரா வச்சு பறக்க?
அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
Hey, see, it's a drone.
It's entering inside.
இருங்க, வர வேண்டியவங்க எல்லாம் வரட்டும்.
I think someone's spying on us.
என்ன வீரம்?
சார் எங்க சார் இருக்கீங்க?
தூத்துக்குடியில் தான் இருக்கேன்.
ஊருக்கு போன் பண்ணா நீங்க வரவே இல்லைன்னு சொல்றாங்க.
பக்கத்துல நம்ம ஊருக்கார் இருக்காரு, பேசு.
கொடுங்க.
என்னல இல்ல சார் ஊர்ல இருக்கேன்னு சொன்னா நம்ப முடியல.
வாழல. நம்பல.
இல்ல இப்படியே பேசுனா அடிச்சு பல்லுகளை உடைச்சு விடும்ல.
அடிச்சு காது இதெல்லாம் கிழிச்சு விட்டுருவோம்ல.
தூத்துக்குடி உப்பள்ளி மூஞ்சில அடிச்சு விடும்ல.
கோவில்பட்டி மண்ணள்ளி வாயில போட்டுருவோம்ல.
நம்மளை விட கேவலமான ஆளா இருக்கணும் ஐயா.
சார் கன்ஃபார்ம் ஊர்ல தான் இருக்காரு.
எப்படி சார் சொல்றீங்க?
ஸ்லாங்ன்ற பேர்ல ஒருத்தர் லாங்கா பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பில்டிங் இது?
விட்டல் ஸ்டீல் ஆபீஸ் சார். நம்ம சென்ட்ரல் மினிஸ்டர் ராம் பிரசாத்தோட பையன்.
விட்டல் ஸ்டீல் ஆஃபீஸ்க்குள்ள எதுக்கு கொண்டு போகணும்
சார்?
அன்னைக்கு ரெடி விட்டு சீஸ் பண்ண ஃபோனில் ஏதாவது ஆஸ்திரேலியன் நம்பர் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றேன் சார்.
யா சுப்பு
சார், அந்த சிம் கார்டை ப்ராசஸ் பண்ணி பார்த்ததுல ஒரே ஒரு ஆஸ்திரேலியா நம்பர் விக்டல் சார்னு பேரே போட்டிருக்கு சார். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ரெகுலராக பேசியிருக்காங்க சார்.
அந்த நம்பர் எனக்கு கொடுங்க. Hello Vittal here, who's this?
நீ குப்பையை நோண்டா நான் உன் குடும்பத்தை நோண்டுவேன்.
என்கிட்ட பேசின அதே குரல். விட்டல் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான் சார். முரளியை கஸ்டடியில் எடுத்து நாளைக்கு என் ஃபோன் கால்க்காக வெயிட் பண்ண சொல்லுங்க.
I'll do it sir.
அண்ணே நாளைக்கு ஆறு மணிக்கு எனக்கு ஃப்ளைட்.
சார், ம்,
காலைல பதினோரு மணிக்குள்ள விட்டல் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கணும், முடியுமா?
இந்த ரெண்டு நிமிஷத்துல அதுக்கான ஆளை பிடிங்க.
புஷ்பராஜ் அண்ணா, நீங்க எப்படி இவங்களை கல்யாணம் பண்ணீங்க?
ஏ ஏமாத்தி தான்.
ஆ,
Darling, what are you telling about me?
A I telling about to our true love story. ஏ ஆஸ்திரேலியால வேலை வாங்கி தரேன்னு ஒருத்தன் கூட்டு வந்து அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். இங்க வேலை கிடைக்கணும்னா கிரீன் கார்டு வேணுமாம்ல. கிரீன் கார்டு வேணும்னா இந்த மாதிரி ஒயிட் கார்டை கட்டணுமா? நம்மளே பெரிய பிளாக் கார்டு. அந்த சமயத்துல தான் கட்டுனா கருப்பா இருக்கிறவனை தான் கட்டுவேன் அப்படின்னு my darling வீட்டை விட்டு எக்ஸிட் my entry.
கையாலே என்ன புடைச்சா காதல் என் காதல் பூ பூக்குதம்மா.
இவங்களை கட்டின நேரம் உங்க அப்பா மூலமா இந்தியா சைக்கிள் டீலர் ஆயிட்டேன். சார் மூலமா இன்னைக்கு போலீஸ் ஆயிட்டோம்ல.
ஏ
எது போலீஸா?
நீங்க துப்பறி விஷயத்தை தங்கச்சிட்டு சொல்லவே இல்லையோ? ஏ சொல்லுங்க சார் சொல்லுங்க. ஏ பொய் சொல்லாதியே, அப்புறம் வருத்தப்படுவியே.
பக்கி
எங்க அம்மா வரும்போதே சொன்னாங்க. மம்மி,
எப்படி போகுது ஹாலிடே எல்லாம்?
உன் மருமக எங்கேயும் வந்து போலீஸ் வேலை தான் பாத்துட்டு இருக்காரு.
நான் சொன்னேன்ல, எங்க அப்பா ஒரு ஜவுளி கடை, உங்க அப்பா ஒரு சைக்கிள் கடை, உன் புருஷனோட அப்பா ஒரு மளிகை கடை, உன் புருஷன் ஒரு காவல் கடை. இவங்கெல்லாம் ஜாலியாவே இருக்க மாட்டாங்க, ஜோலியா தான் இருப்பாங்க.
சொல்றத கேளு. இந்த விஷயம்லாம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நாலு நாள் நீ ஹாப்பியாக இருந்திருப்பியா? டென்ஷனோட தான் இருந்திருப்ப. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாலிடேவாக இருக்கணும். அதனால தான் முன்னாடியே சொல்லலை. இப்போ மட்டும் ஒரு ஹாஃப் அன் அவர் அப்பாயின்மெண்ட்டு, உடனே திரும்பி வந்துடுவேன் குவிக்கா. Okay.
Where are you going?
A investigation கோயிங்கானு.
என்ன நீங்க?